வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தகவல் சிறப்பான ஒரு தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அகலக்கால் வைத்தால் என்ன நடக்கும்ன்றதை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். நமக்கு வாழ்க்கையில் எப்போவுமே சுய புக்தி வேணும். மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்று எடுத்தோம் கவுத்தோம் என்று நாம் எந்த ஒரு செயலையும் ஈடுபடக்கூடாது. நமக்கு முன்ன இருந்த நிலை நம்ம கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்த நிலைக்கு வரணும்னு தான் அனைவருமோட எண்ணங்கள். அதற்காக நம்ம உழைக்கிறோம், அதனுடைய பலனும் கிடைக்கும். ஒரு படியிலிருந்து அடுத்த படி ஏறி ஒவ்வொரு படியாக ஏறும் பொழுது தான் மேலே போக முடியும். மாடிக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மாடிக்கு போகணுன்னா ரெண்டு ரெண்டு படி மூணு மூணு படியாக தாவணும்னா ஒரு கட்டத்தில் சறுக்கி கீழே வந்துடுவோம். எங்கே ஆரம்பித்தோமோ அதே நிலைமைக்கு வந்துடும். ஏன் இவ்வளோ கருத்துக்களை சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கை நம் கையில் தான், நம்மளுடைய மகிழ்ச்சியும் நம் கையில் தான் உள்ளது. நம்ம குடும்பத்தின் நிலைமை திடீர்னு உயர்ந்துருது. அப்போது இதைவிட நாம் அகலக்கால் வைக்கலாம், இதைவிட வசதியாக வாழ்வதைப் போல பகட்டாக வாழணும் என்று தன் நிலைமையை யோசிக்காமல் அவங்க ஒரு குடும்பத்தில் சேர்ந்த குடும்பத் தலைவர், குடும்பத் தலைவி, உறுப்பினர்கள் எப்பவுமே ஒரு செயலை ஈடுபடும் பொழுது நான்கும் யோசித்துத்தான் செய்ய வேண்டும். மற்றவர்கள் சொல்கின்றார்களே என்று உடனே அதற்கு தலையசைக்க கூடாது. அதில் உள்ள நன்மை தீமைகள் என்ன என்பதை நாம் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். நம்ம அப்படி யோசிக்காம அடுத்தவங்க சொல்கிறாங்க, நம்மளும் இதைவிட வசதியாக பகட்டாக வாழலாம் என்று எண்ணி நம் நிலைமையை மறந்து நம்ம அகலக்கால் வைத்தால் நம் நிலைமை இருப்பதை விட மிகவும் மோசமாக போயிடும். நம்ம போயிடுறோம். அடுத்தவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்க சொல் பேச்சை நம்ம கேட்டுட்டு நம்ம நிலைமையை யோசிக்காமல் நம்ம உயரத்தில் வரணும்னு சொல்லிட்டு போயிடுறோம். போன பிறகு தான் அதன் கஷ்டங்கள், நெளிவு சுழிவுகள் எல்லாம் நமக்கு படும்.
போகும்பொழுது நம்ம ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடும்போது இன்னும் நம்மளால் முடியும், நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை நன்மையாக இருக்கின்றதா என்று நாம் யோசிக்க வேண்டும். நம்ம வந்து இந்த எப்படி வேணும்னாலும் நம்மளால் சமாளிக்க முடியும் என்றால் சமாளிக்கக்கூடிய திறன் இருப்பது போல அதற்குரிய வழியும் கண்டிப்பாக நமக்கு வேணும். இதுதான் வந்து நமக்கு வந்து எதையுமே எதிர்நோக்கி நமக்கு வந்து இந்த பணம் வரும், இந்த சைடு பணம் வரும், அந்த சைடு பணம் வரும்ன்ட்டு எதையுமே நம்ம எண்ணம் கொண்டு நம் முயற்சி செய்யவே கூடாது. பணம் நம் கையில் இருக்க வேண்டும், வருமானம் நமக்கு இருக்க வேண்டும். வருமானத்தை பொறுத்து தான் நாம் எந்த ஒரு செயலையும் ஈடுபட வேண்டும். எதையும் எதிர்பார்த்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளால் முடியும் என்றால் அதை எதிர்நோக்கி நம்ம அந்த செயலில் ஈடுபடலாம். மற்றவர் சொல்கின்றார்கள் என்று தன் நிலைமையை யோசிக்காமல் அகலக்கால் வைத்து விட்டு அதற்கு பிறகு நம்ம வருத்தப்பட்டாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, அதற்காக எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் நம்ம அந்த ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காக தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறது, ஐயோ ஏன் இந்த செயலில் நம்ம வந்தோம், இனி நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், எப்படி நம்ம வாழ போகிறோம் அப்படி என்று பின்னாடி ரொம்பவே வந்து அதை பற்றி பினாத்துவது. பினாத்துவதுன்னா என்ன சொல்கிறது, அவங்க வாயில் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க தெரியாமல். நான் இந்த செயலில் அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டு நான் இந்த தவறை செய்து விட்டேனே, நான் சற்று யோசித்து இருக்கலாமே என்று பின்னாடி வருத்தப்படுவது. வருத்தப்பட்டு அதை பற்றியே பேசி பேசி நொந்து நொந்து நூலாகுவது. அது எதற்கு நம்ம வாழ்க்கையில் நாம் கட்டுப்பாட்டோடு நம் வருவாய்க்கு ஏற்ற நம்முடைய குடும்பத்தை வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து நடத்தி செல்வது தான் சிறப்பு. மற்றவர்கள் சொல்கின்றார்கள் என்று நாம் வருமானத்திற்கு மீறி நாம் செய்யும் எந்த செயலும் யோசித்து தான் செய்யணும். அப்படி யோசிக்காமல் நம்ம அதில் இறங்கிட்டோம்னா பின்னாடி வருத்தப்படணும், நிறையவே வருத்தப்படணும்.
அடுத்து நம்ம அந்த செயலிருந்து வெளியில் வர முடியாது. அதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். அதனால் எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து மற்றவர்களுக்காக அந்த செயலை செய்யாதீங்க. உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு வாழ்க்கையோட தரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்தணும், இல்லை ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடணும்னா நீங்கள் யோசிங்க. நீங்கள் மற்றவர்கள் சொன்னாலும் அதை விட்டு தள்ளி விட்டு நீங்கள் ஒரு இடத்துல அமைதியான சூழ்நிலையை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உட்காந்துட்டு யோசிங்க. அது உங்கள் மனசுக்கு சரின்ட்டு பட்டு நம்மளால் முடியும், இந்த செயலை நம்ம ஈடுபடலாம் என்று சமாளிக்க முடியும் என்று உங்கள் மனம் பல வித போராட்டங்களுக்கு அப்புறம் ஒப்புதல் கொடுத்தா நீங்கள் அதை செய்யலாம். மன தடுமாற்றம் ஏற்படும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அந்த செயலில் ஈடுபடாதீங்க. ஒவ்வொரு படியாக மெதுவாக ஏறிட்டு போகுதுங்க. ஏறி போனாலும் நம்ம போக வேண்டிய இலக்கை அடைய தான் வேண்டும். தாவிட்டு போனால் 3 படி 4 படி தாவி தாவி ஏறி நம்ம சீக்கிரம் அந்த இலக்கை அடையணும்னா கால் தடுமாறி எங்கே ஆரம்பித்ததோ அதே இடத்துக்கு வந்து சேர வேண்டியது தான். அதனால் வாழ்க்கையில் ரொம்பவே கவனமாக தேவை. முள் மேலே பட்ட சேலை போல் நம்ம வாழ்க்கையை பத்திரமாக பார்த்துக்கணும். அந்த சேலை சட்டுன்னு இழுத்தோம்னா அந்த சேலையை செடியிலிருந்து முள் செடியில் பட்ட சேலையை சடக்குன்னு இழுத்தா கிழிஞ்சிடும். அது அப்புறம் ஒன்றுத்துக்கும் உபயோகப்படாது. அதுவே மெதுவாக பதமாக அந்த சேலையை முள்ளிலிருந்து நம்ம எடுக்கும் பொழுது சேலை பதம் பார்க்காது, முள் சேலையை பதம் பார்க்காது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு வாழ்க்கைக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். எப்பவுமே அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. நிதானமாக யோசித்து நம் வாழ்க்கையின் பயணத்தை தொடங்கி முடியும் வரை நாம் யோசித்து செயல்படுவது வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.